ஆனால் இப்போ நான் வந்து ஒரு கான்செப்ட் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ அந்த வீடியோவில் என்ன வந்து நான் கேட்க போறேன்னா, இப்போ புதுசாக வந்து ஒருத்தங்க டைலர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க என்னென்ன பண்ணலாம், இப்போதைக்கு இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கா இல்லையா, மாதம் எவ்வளோ சம்பாதிக்க முடியும், இப்போ வந்து ஜென்ட்ஸ் டெய்லர் பெஸ்ட்டா இல்லைன்னா லேடிஸ் டெய்லர் கற்றுக்கிறவங்க பெஸ்ட்டான்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கொஸ்டின் உங்ககிட்ட கேட்க போகிறேன்.
ம் ம் சரி.
இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ வருஷமா நான் இந்த டைலரிங் பிஸ்னஸ்ல ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஒரு 1990லேருந்து இருக்கிறேன்ப்பா.
ஆ ம் ஸ்டார்ட்.
90 காலகட்டத்துலேருந்து இருக்கிறேன்ப்பா நான்.
ம்.
நல்ல பிஸ்னஸ் தான் இது. முதலீடு கம்மி.
முதலீடு கம்மி,
ஆமாம், முதலீடு கம்மி, உழைப்பு தான் இருக்கணும்.
உழைப்பு தான் இருக்கும்.
ஆமாம், கடுமையான உழைப்பு இருக்கணும்.
ஓகேண்ணா.
உழைப்பு இருந்தால் நல்ல அருமையான பிஸ்னஸ் இது.
ம்.
நல்ல வருமானம் உள்ளது.
ஓகேண்ணா.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு கடை திறக்கணும்.
ஓகேண்ணா.
மெயின் வந்து டைமிங்க்கு கடை திறக்கணும்.
ஓகேண்ணா.
இதில் வந்து இந்த சோம்பலாக இருக்கக்கூடாது இந்த வேலையில்.
ம். ஓகே.
அப்படி இருந்தோம்னா இதில் முன்னேற முடியாது.
ஓகேண்ணா. ம்.
மெயின் மற்றபடி நல்ல ஒர்க்கு இது.
ம்.
எல்லாமே செய்யலாம். லேடிஸு ஜென்ஸு எல்லா ஒர்க்குமே செய்யலாம். நல்ல பைசா தான் இதில், எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ஆனால் இப்போ வந்து புதுசாக ஒரு டைலர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு என்னென்ன ஆன பொருள்லாம் வாங்கிக்கணும், இல்லை கிளாஸ் போகிறவங்களும் சரிண்ணா?
ஆ, கிளாஸ் போகிறவங்களுக்கு கேட்குறியா?
ஆமாண்ணா,
கிளாஸ் போகிறவங்களுக்கு கற்றுக்கிறதுக்கா கடை வைக்கிறதுக்கா?
கற்றுக்கிறதுக்குண்ணா ஃபஸ்ட்டு.
கற்றுக்கிறது ஒன்று சின்ன மிஷின் இருந்தால் போதும் இப்போதைக்கு. அவங்க சின்ன மிஷின் வாங்கி வீட்டிலே வந்து போட்டு மெயினாக வந்து அவங்களுக்கு வந்து எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் கற்றுக்கணும் இந்த வேலையில்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஜென்ஸு லேடிஸு எல்லாமே கற்றுக்கணும்.
ஓகேண்ணா. ம்.
அவங்க எல்லாம் முறையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒரு நல்ல ஏரியாவை பார்த்து அட்வான்ஸ் கொடுத்து கடை வச்சு ஷாப் நடத்தலாம்.
ம். ம். ஓகே. அவங்க வந்து சின்ன சின்ன மிஷின் போடலாம்னு சொன்னீங்களா? அந்த சின்ன பிஸ்னஸ் மிஷின் போடுறத எந்த மிஷின் இப்போதைக்கு பெஸ்ட்டாக இருக்கு?
இப்போதைக்கு நல்ல கம்பெனி பிராண்டட் பார்த்தீங்கன்னா வந்து மெரிட் இருக்குது.
மெரிட்டு.
மெரிட்டு அதனால லைஃப் லாங்கில் வரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நல்ல மிஷின் அது.
ஓகே. அது என்ன என்ன ரேட்ண்ணா அது?
அதை போட்டு அது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வந்து மெரிட் வந்து 12,000 ரூபாய் வரும்பா.
12,000 வருது. சரிண்ணா. இப்போ வந்து இவங்க சின்னதாக ஒரு கிளாஸ் மாதிரி பண்ணிட்டு நிறைய ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இவங்க கடை வச்சிருந்தா உங்களுக்கு கரெக்டாக கஸ்டமர்ஸ் எல்லாமே இது பண்ணிக்கணுமா, இல்லை அதுலேயே நல்லா எக்ஸ்பீரியன்ஸை வந்து வளர்த்துக்கணுமாண்ணா?
ம் ஆமாம், கடை வந்து இப்போ ஓரளவுக்கு நம்ம வந்து லேடிஸு ஜென்ஸு வேலையை கற்றுக்கிட்டு நம்ம கடை வச்சு நீங்கள் ரன் பண்ணுறப்ப உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தானாக வந்துடும்.
ம். ஓகேண்ணா. இப்போ புதுசாக ஷாப் வைக்கிறவங்களுக்கு எப்படிண்ணா மிஷின்னா என்ன மிஷின்னா? இப்போ கடை ரேஞ்சில் வைக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி மிஷின்னா நல்லா இருக்கும்?
இப்போ ரன்னிங்கில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜாக் இருக்குது.
ஓகேண்ணா.
ஜாக் வந்து நல்ல பிராண்டட் கம்பெனி தான்.
ஓகேண்ணா.
அது வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை.
அது என்ன ரேட்ண்ணா வருது?
அது 24,000 ரூபா வரும். 4 24,000 25 ரூபா வரும்.
24,000. ஓகேண்ணா. ஆனால் அது பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு அது கரெக்டாக இருக்குமாண்ணா?
ரொம்ப லைஃப் லாங்கில் வரும் அந்த மிஷினு.
ஓகேண்ணா. இப்போ வந்து கடை வாடகை அது எல்லாமே போக நம்மளுக்கு வந்து ஒரு அளவுக்கு இன்கம் வருமாண்ணா அதுல?
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட் ஷர்ட்டு தைக்கிறேன்னா 800 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம்.
ம். ஓகேண்ணா.
ஒரு ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபா பண்ணுறோம்.
300 ரூபா.
அதில் பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு ப்ளவுஸில் வந்து அதிக முதலீடு இல்லை, உழைப்பு தான் அதிகம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஒரு நூல் போதும் அது, ஓகேங்களா?
ம். ம்.
ஒரு நூல் போதும்.
ம்.
ஒரு 5 ஊக்கு 6 ஊக்கு கட்டுறோம், அவ்வளோதான்.
5 6.
6 ஊக்கு கட்டுறோம், ஓவர்லாக் போட்டு தரோம். இது வந்து மிஷின் ஓவர்லாக் பண்ணுவோம்.
ம். ம். ஓ சரிங்க.
இதை பண்ணி கொடுப்போம். மற்றபடி உழைப்பு தான்.
உழைப்பு தான்.
அதனுடைய முதலீடு பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா, 25 ரூபா, இல்லை 30 ரூபா அதுக்கு செலவு, அதனுடைய அடக்கம், முதலீடு அடக்கம்.
25, 30 ரூபா. ம். ஓகேண்ணா.
மீதி நம்ம பார்த்தீங்கன்னா 270 ரூபா நம்ம லாபம் தான் ப்ளவுஸை பொறுத்த.
ம்.
இப்போ ஜென்ஸ் வேலில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா செலவாகும்.
ம். 100 ரூபாய் செலவாகும். ம்.
எல்லாம் ஜிப்பு, நூல், கொக்கி இதெல்லாம் வாங்குறது.
ம்.
இதுவும் உழைப்பு தான், இதுக்கும் இது உழைப்பு தான்.
ம். ஓகேண்ணா. ஆனா இப்போ வந்து இது ஒரு ஷாப் வைக்கிறாங்கன்னா இப்போ வந்து சில ஷாப்லாம் இந்த இடத்துல வச்சா ஓடாது, அந்த இடத்துல வச்சா ஓடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கடைக்கு ஒரு ஒரு ஏரியா இருக்கும். டைலரிங் கடைக்கு அந்த மாதிரி எதனா இருக்காண்ணா?
அதாவது ஆனால் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு.
ஓகேண்ணா.
காரணம்னா ஒரு ஜங்ஷனான இடம் தான் பார்த்து வைக்கணும்.
ஓகேண்ணா.
ஒரு 4 ரோடு 3 ரோடு ஜங்ஷன் இடத்துல பார்த்து வச்சோம்னா சுத்துப்பட்டு ஏரியாலாம் வந்து போகிற இடமா இருக்கணும்.
ம். ம். ம்.
புரியுதா? இது வந்து ஒரு டொக்கில் கொண்டு மேலே வைக்க முடியாது கடையை.
ம். ம். ஓகேண்ணா.
இப்போ 4 பேர் வந்து வந்து போகிற இடமா இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி இடமா தான். ஏன்னா அப்போதான் தெரியும், ஷாப் இருக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம். ம்.
போர்டு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக போர்டு வைக்கணும்.
ம்.
மெயின் வந்து போர்டு வந்து நேம் தெரியணும்.
நேம் தெரியணும். ம்.
வெளியில இருந்தே ரோடு இருக்குன்னா நேம் நல்லா தெரியணும், பளிச்சுன்னு தெரியணும்.
ம். ஓகேண்ணா.
மெயின் அதுதான்.
ஓகேண்ணா.
ம்
ஆனா இப்ப சில பேர்லாம் வந்து ஸ்டார்டிங்லயே வந்து இப்பதான் கத்துட்டு இருப்பாங்க. ஆனா பிசினஸ் நம்ம வந்து ரொம்ப பெருசா பண்ணணும்னு சொல்லி ஸ்டார்டிங்லயே ரொம்ப முதலீடு அதிகமா போட்டுட்டு நம்மளுக்கு வந்து நிறைய லாஸ் ஆகுனால நிறைய பேர் வந்து பிசினஸ் க்ளோஸ் பண்ணிட்டு கூட போயிருப்பாங்கண்ணா.
ம்
அந்த மாதிரி எல்லாம் என்னண்ணா சொல்றீங்க புதுசா வந்து?
ம் ம் இருக்கு. இல்லை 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 அது செய்யக்கூடாதுப்பா.
ம்.
அது எப்படின்னா நீ சொல்ற மாதிரி ஒரு 1 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க.
ம். ஓகேண்ணா.
ஒரு 5-6 மிஷின் வாங்கி போட்டுருவாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒர்க் அந்த அளவுக்கு தெரியாது.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டைலருங்களை பார்த்து அவங்கள நம்பி ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
ஆனால் டைலருங்களை வந்து அப்படி நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
ஓகேண்ணா.
ஏன்னா கன்ஃபார்மாக வருவாங்கன்ற மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அதனால அவ்வளோ முதலீடுலாம் தேவையில்லை, அவ்வளோலாம் தேவையில்லை.
தேவையில்ல. ம்.
ஒரு ஷாப் ஆரம்பிச்சு மினிமம் வந்து ஒரு 2 மிஷின் போதும்.
2 மிஷின் போதும்.
2 மிஷின் போதும்.
ம்.
நல்ல ஓனர் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் கொஞ்சம்.
ஓகேண்ணா.
இருந்ததுனால டைலருங்களுக்கு கரெக்டாக கட்டிங் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கணும்.
ம்.
எல்லாமே கட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கணும்.
எல்லாமே கட் பண்ணி போதும்.
ஆமாம், எல்லாமே கட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் டைலர் நின்று வேலை செய்வாங்க.
ம்.
அந்த 2 மிஷினை வச்சு கொஞ்சம் ஒரு 2-3 வருஷத்துல ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் ஆகிடும்.
ம். ஓகேண்ணா.
அப்புறம் 2 மிஷின் போட்டுக்கலாம். அப்புறம் இன்னும் 2 பேர் கூட வச்சு செய்யலாம்.
ம்.
ஆனால் ஆரம்பத்திலே வந்து நம்ம 4 மிஷினோ 5 மிஷினோ வாங்கிலாம் போட்டு பண்ணோம்னா நம்ம நஷ்டம் தான் டைலர் வேலை.
ஓகேண்ணா. நஷ்டம் தான் ஆகும்.
ஆமாம்.
ஆனா இப்போ வந்து சில கடைக்கெல்லாம் வந்து ஒரு சர்டிஃபிகேட், இப்போ வந்து சர்டிஃபிகேட்னு ஒன்று வச்சிருந்தாதான் அந்த கடையை ரன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல சில ரூல் இருக்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து டைலரிங் ஷாப்புக்கு எப்படின்னா அதுக்கு அந்த மாதிரி என்ன சர்டிஃபிகேட் எதனா வாங்கி வச்சுக்கிட்டோம்?
அது இல்லைப்பா, இருந்தது 90 காலகட்டத்தில் டிப்ளமா இருந்தது, அப்போ இருந்தது.
ம். ஓகேண்ணா. ம்.
இப்போ தேவையில்லை, அதெல்லாம் தேவை கிடையாது.
இப்போ தேவையில்ல. நல்லா எக்ஸ்பீரியன்ஸான டைலர் மாதிரி.
ஆமாம், இப்போ வந்து நல்லா அதாவது இந்த தொழில நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அது இருந்தாலே போதும்.
ம். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வர கஸ்டமருக்கு கரெக்டாக அவங்க கேட்குற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கணும்.
ஆனா ம். ஓகேண்ணா. ஆனா இப்போ வந்து ஒரு ஷர்ட் எடுத்தீங்கன்னா அதுல வந்து என்ன ரேட் அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணா அவங்களுக்கு வந்து கரெக்டான லாபம் எல்லாமே போக உங்களுக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு டீசென்டான அளவுக்கு இன்கம் கிடைக்கும்னா என்ன ரேட்னா ஷர்ட்டுக்கு பேண்ட்டுக்கும் ஃபிக்ஸ் பண்ணலாம்?
ஃபிக்ஸ் பண்ணலாமா?
ம்.
அது எப்படி எல்லாம் நம்ம அந்த முதலீடு எல்லாம் போய் சொல்றியா?
ஆமா, எல்லாமே முதலீடு எல்லாமே சேர்த்துண்ணா.
ஆமாம், மெட்டீரியலோட சொல்றியா வெறும் லேபர் மட்டும் சொல்றியாப்பா?
லேபர் மட்டும்.
லேபர் மட்டும் அதான் சொன்னேன்ப்பா, 800 சார்ஜ் பண்ணலாம்பா.
ம். 800 ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமாம், 100 ருபீஸ் தான் அதுக்கு முதலீடாக இருக்கும்.
ஓகேண்ணா.
மீன் 700 லாபம் தான் நம்மளுக்கு. ஆமாம், வேற
ஓகே ஓகேண்ணா. அதே மாதிரி இதுண்ணா இந்த லேடிஸ் அவங்க யூஸ் பண்றாங்களா?
லேடிஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே, அதாவது சுடிதார் எடுத்துக்கிட்டா கூட ஒரு சுடிதார் செட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபா வாங்கும்.
ம். 500 ரூபா.
அதுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஒரு 7 ரூபா தான் வரும்.
ம். ஓகேண்ணா.
என்ன இந்த ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு 30 ரூபா, மொத்தம் 40 ரூபா தான் அதனுடைய முதலீடு.
ம். ஓகேண்ணா. 40 ரூபா தான் வரும்.
ஆமாம், அது அதான் உழைப்பு தான் மெயின்.
ம். உழைப்பு தான் மெயின்.
தைய வேலையில உழைப்பு தான்.
உழைப்பு தான் மெயின்.
கஷ்டப்பட்டினா முன்னுக்கு வந்துடலாம். ஆமாம், சோம்பல் இருக்கக்கூடாது இந்த வேலையில.
முன்னுக்கு வந்துடலாம். ஓகேண்ணா. ம் ம்.
அதனால டைமிங்க்கு கடை திறக்கணும்.
டைமிங் கரெக்டாக திறந்துடணும்.
தர 8 o'clockனா 8 o'clock open பண்ணோம், ஈவினிங் 8 o'clockனா க்ளோஸ் பண்ணணும்.
ஓகேண்ணா. ஆனா இப்போ நீங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க வந்து ஸ்டார்டிங்ல வந்து நீங்க ஒரு சில விஷயத்த கத்துட்டு இருப்பீங்களே, இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும், அதை வந்து ஷேர் பண்ண முடியுமாண்ணா?
ஆமாம், இது இந்த டைலரிங் இல்லையா?
டைலரிங் பிசினஸ்ல நீங்க வந்த புதுசுல வந்து உங்களுக்கு லாபமும் வந்திருக்கும், நஷ்டமும் வந்திருக்கும், சில தவறுகள் நீங்களும் பண்ணிருப்பீங்க.
ஆ ஆமாம்.
அது எதனா?
அதாவது என்னன்னா மெயின் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து மெயினாக எனக்கு தெரிஞ்ச ஒன்று இந்த தொழிலில் லேடிஸ் வேலை ஃபஸ்ட்டு செய்யணும்.
ம். ம். லேடிஸ் வேலை செய்யணும். ம்.
ஆமாம், ஜென்ஸு வேலை ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
ஓகேண்ணா.
ஏன்னா லேடிஸ் வேலை தான் இன்கமிங் நம்மளுக்கு உடனே உடனே கிடைக்கும், உடனே டெலிவரி ஆகும், நம்மளுக்கு ரொட்டேஷனுக்கு பைசா கிடைக்கும்.
ஓகே ஓகே. ஆ. ஓகேண்ணா.
இப்போ ஜென்ஸு வேலையில் வந்து கண்டிப்பாக அதை எதிர்பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
தச்சு வச்சிட்டோம்னா வரமாட்டாங்க, 2 மாதம் 3 மாதம் ஆகும் வரது.
ஆ. ஆ. ம்.
இவங்க அப்படி கிடையாது, ஒரு 2 நாள்லேயே வந்து வாங்கிக்குவாங்க.
ம்.
ஆனால் லேடிஸ் ஒர்க்கை தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி செய்யணும்.
ஓகே ஓகே. சரி.
ஆமாம், அது நம்மளுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
ஆமாம்,
ஆனா நீங்க எப்படின்னா சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு வந்து இந்த பிசினஸை லவ் பண்ணி தானே வந்திருப்பீங்க?
இல்லை இதெல்லாம் நான்லாம் விருப்பப்பட்டு தான்ப்பா செய்கிறேன். குறைஞ்சது ஒரு 30 வருஷம், அதான் 90லேருந்து இருக்கிறேன்.
90ல இருந்து இருக்கீங்க.
ஆமாம்,
அதனால இந்த இவ்வளவு வருஷம் தேர்தல் பார்க்கும்போதே தெரியுது இந்த பிசினஸ் நீங்க
அதான் அதாவது இது இந்த சட்டை நான் வந்து 6 ரூபாயிலேருந்து தைக்கிறேன்.
6 ரூபால இருந்து விற்கிறீங்களாண்ணா?
ஆமாம், இந்த சட்டை இன்னைக்கு 300 ரூபாய் இன்னைக்கு லேபர் 6 ரூபாயிலேருந்து செய்கிறேன்.
300 ரூபா லேபர். ஓகே. ஆனா இந்த பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணா ஒரு மாசத்துக்கு வந்து எவ்வளவு நான் ஏர்ன் பண்ண முடியும்? ஒரு சம்பளம் ஒரு சின்னதா ஒரு வேலைக்கு போனா ஒரு 15,000 ரூபாய் 20,000 ரூபாய்னு சொல்லி சொல்றேன்.
ஆமாம், ஆ ஆ ம்.
இந்த பிசினஸ்ல பொறுத்த வரைக்கும் எப்படி நான் ஒரு மாசத்துக்கு எவ்வளவு நான் ஏர்ன் பண்ண முடியும்?
அதாவது இந்த பிஸ்னஸை பொறுத்தவரை ஸ்டார்டிங்லாம் வந்து சொல்ல முடியாது, ஸ்டார்டிங்கில் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம். ஓகேண்ணா.
கடை வச்சு கரெக்டாக கஸ்டமருங்களை நம்ம நல்லா இப்போ நம்ம ரன் பண்ணி நம்ம நல்ல ஒரு ஃபினிஷிங் கொடுத்தோம்னா குறைஞ்சது மாதத்துக்கு 30,000 ரூபாய் நம்ம எடுக்கலாம்.
ம். ம். 30,000 எடுக்கலாமா? இது
எல்லாம் வாடகை கிடகை எல்லாமே நம்ம டோட்டலெல்லாம் போய் போய் 30,000 ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் நம்ம சம்பளம் எடுக்கலாம்.
எல்லாமே போய். ஓகேண்ணா.
ஆமாம்.
இந்த தகவல் கொடுத்து ரொம்ப thanks.
ம்
இது வந்து புதுசாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குண்ணா.
ஆ சரிம்மா.
ரொம்ப thanks.
ஆ சரி, thanks.